அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாமா சுஃபியானு சௌரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க தனக்கு ஜாஃபர் இப்னு அப்துல்லா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் செய்த ஒரு மூன்று விஷயத்தை சொல்றாங்க. அதுல முதலாவது, நீங்க ஆசைப்பட்டது உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா, நீங்கள் விரும்பியது உங்களுக்கு கிடைத்தால் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வுக்கு சுக்குர் செஞ்சிருங்க, அல்லாஹ் புகழ்ந்துருங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அல்லாஹ் நமக்கு தரணும் என்ற அவசியம் இல்லை. நம்ம கேட்ட உடனே நம்ம ஆசைப்பட்டது அல்லாஹ் கொடுக்கறான். அதை அடைவதற்கு யாரெல்லாம் எனக்கு எந்த தகுதியும் இல்லை, கொடுத்துட்டியே என்று அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வுக்கு நீங்க சுக்குர் செஞ்சிருங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது சொல்றாங்க, நீங்க ஒரு விஷயத்தை வெறுக்கிறீங்க, அது உங்களுக்கு கிடைத்தால் நீங்க லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படின்னு ஓதிருங்க. ஏன்னா நீங்க வெறுக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு ஹைரா ஷர்ரான்னு தெரியாது, அதிலிருந்து பாதுகாப்பது அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று அந்த திக்கரை ஓதிருங்க அப்படிங்கிறாங்க. மூணாவது, உங்களுக்கு ரிசுக்கு தடைப்படுதுன்னு வைங்களேன். ரிசுக்கு என்று சொன்னாலே சாப்பாடு மட்டுமல்ல, ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு எதுவெல்லாம் தேவையோ அதுவெல்லாம் ரிசுக்கு. அந்த ரிசுக்கு தடைப்பட்டால் உடனே இஸ்திக்ஃபார் செஞ்சிருங்க. யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, என் பாவத்தின் காரணமாகத்தான் எனக்கு வர வேண்டிய ரிசுக்கு, வாழ்வாதாரம், வருமானம், பணம், காசுகள், சொத்து செல்வங்கள், மனைவி மக்கள் இதுவெல்லாம் தடைப்பட்டு போயிருக்குது என்று நீங்க அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் கேட்டு விடுங்கள் என்று மூன்று செய்தியை சொன்னதாக அல்லாமா சுஃபியானு சௌரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க பதிவு செய்யறாங்க. பெருமக்கள், இது நமக்கும் தேவையான ஒன்று. அனுதினமும் இதை நாம் சந்திக்கிறோம். அதனால இந்த மூன்று விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையில எடுத்து நாம் நிம்மதியாக வாழ்வதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் கிருபை செய்வானா.